Hello all, welcome to lifestyle of VaniAjay. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். சென்னை டு கொடைக்கானல் ட்ரிப். இங்கேருந்து எப்படி கிளம்பணும் அண்ட் எப்போ போய் ரீச் ஆனோம் அண்ட் போகிற வழியில் என்னெல்லாம் பண்ணோன்றதை உங்க கூட நான் ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபுல்லாக பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்ரிப் தான். ஏன்னா 2 டேஸ் பிஃபோர் தான் ஹஸ்பண்ட் இதை பற்றி என்கிட்ட டிஸ்கஸே பண்ணாங்க. சம்மர் ஹாலிடேஸில் எங்கேயாச்சும் போகணுன்னு பிளான் பண்ணது தான். பட் கொடைக்கானல் போகணுன்ற ஐடியா சுத்தமாக கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஓகே, லீவ் நல்லா செட் ஆயிடுச்சு. நானுமே பிஎல்ல இருக்கிறதுனால ஸோ கிளம்பலான்னு முடிவு பண்ணியாச்சு. தேர்ஸ்டே மார்னிங் ஒரு 6:30 போல் பேக்கப் எல்லாமே முடிச்சுட்டு அண்ட் 2 பேருக்கும் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி அண்ட் நல்லா கெட்டு போக்காத மாதிரி ஒரு சூப்பர் தக்காளி சட்னி ரெடி பண்ணி வச்சாச்சு. 2 பேருக்குமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு அண்ட் நைட் டின்னருக்கும் இருக்க மாதிரி நல்லா தாராளமாக இட்லி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த ஒன் டே பார்த்தீங்கன்னா வீட்டு ஃபுட்டு கொடுக்கலாம் அண்ட் மறுநாளைக்கு மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அங்கே கொடைக்கானல்னு சொல்லிட்டு பேக் பண்ணி எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா திங்ஸ் மாதிரி சாமான் ஏதாச்சும் கட்டிட்டு போனால் அது வேறு லக்கேஜில் ஒரு எக்ஸ்ட்ரா வெயிட்டாக இருக்கும். ஸோ அதனால் யூஸ் அண்ட் த்ரோ கண்டெய்னரில் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஈஸியாக நம்ம ட்ராவல் ஃப்ரெண்ட்லேயே எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ மார்னிங் ஒரு 7:30 போல் கிளம்பியாச்சு. நாங்கள் சென்னை டு கொடைக்கானல் ஃபுல்லாகவே காரில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ எங்கள் ஃபேமிலி, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஃபேமிலி. ஸோ 2 ஃபேமிலி மட்டும் தான் காரில் போக போகிறது. நாங்கள் போன ரூட் பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் ரூட் தான். டைடல் பார்க் கரெக்டாக தாண்டுற வரைக்கும் டிராஃபிக் இருந்தது. அதுக்கப்புறம் ஹைவேஸ் பிடிச்சதும் சுத்தமாக டிராஃபிக்கே இல்லை. ஸோ போகிற வழியில் டிராஃபிக் இல்லை, காலியாக இருக்குனாலே எனக்கு ரொம்ப வசதி. ஏன்னா யூஸ்வலாக எனக்கு அந்த டீசல் ஸ்மெல், பெட்ரோல் ஸ்மெல் வந்தாலே சுத்தமாக பிடிக்காது. எனக்கு வாமிட் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த ட்ராவலிங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ போகிற வழியில் செங்கல்பட்டில் ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சரவண விலாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெஜ் ஹோட்டலில் போயிட்டு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்க்கு சாப்பிட போனோம். ஆனால் ரொம்ப ஏர்லியாக சாப்பிட்டதுனால என்னன்னு தெரில, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சதும் லைட்டாக கொஞ்சம் இந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருந்தது. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கா? நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டா உங்களுக்கு இப்படி இருந்திருக்கான்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்க வேண்டியது இருந்தது. வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் போல் ஸ்ரீ சரவண பவன் சொல்லிட்டு, இது விழுப்புரமா திருச்சியான்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ அந்த இடத்துல வந்து லஞ்சுக்கு வந்தாச்சு. காரில் உட்காந்ததோட லக்கிக்கு ஃபுல்லாக தூக்கம் தான். பிரேக்ஃபாஸ்ட் ஏஞ்சது, அதோட இப்போ தான் லஞ்சுக்கு ஏஞ்சி விளையாடிட்டு இருக்காரு. எப்படியோ நைட்டு கொடைக்கானல் மலை ஏறத்துக்கு முன்னாடி திண்டுக்கல்ல தான் நாங்கள் டின்னர் சாப்பிட்லான்னு இருக்கோம். ஸோ திண்டுக்கல் பிரியாணி கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மதியம் போல் வெஜ்ஜுக்கே போயாச்சு. ஸோ மினி மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபுட் எல்லாமே ரொம்ப செட்டில்டாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அண்ட் ஈவினிங் போல் கொஞ்சம் பிரேக் எடுக்கலாமே சொல்லிட்டு திருச்சியில் ஒரு ஃப்ரெண்டு வீடு இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் டீ காஃபி எல்லாமே குடிச்சிட்டு அப்படியே சில் அவுட் பண்ணிட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக கொடைக்கானலுக்கு வண்டியை விட்டாச்சு. ஆனால் இது என்ன ஊர்னு எனக்கு சரியாக தெரியல நேமு. பட் உள்ள வந்ததுக்கப்புறமா ஸ்ட்ரீட் லைட் கூட கிடையாது. அண்ட் ரோடு எந்த இடத்துல போய் முடியுதுன்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு இருட்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 வீட்டுக்கு தள்ளி தான் ஒரு வீடு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் மெயினில் வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் லைட்டே பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
அந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 லைட் வச்சுட்டு தான் அவங்க வண்டியே ஓட்டுறாங்க. ஏன்னா எதிர் வண்டி கூட தெரிய மாட்டேங்குது. நைட் டின்னருக்கு திண்டுக்கல்ல ஸ்டாப் பண்ணி திண்டுக்கல் பிரியாணி ஷாப்பில் தான் போய் சாப்பிட்ருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்னால் ஷூட் பண்ண முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்றதுனால. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக கொடைக்கானலுக்கு மேலே மலை மேலே வண்டியை விட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 PM கிட்ட இருக்கும். மலை மேலே ஃபுல்லாக சீரியல் லைட்லாம் செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஏதோ கோவில் திருவிழா போல். அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே வந்தால் சில்வர் ஃபால்ஸ் ஏரியா இது. இதுவும் டூரிஸ்ட் பிளேஸ் தான். அப்படியே நைட்டில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த இருட்டில் கொஞ்சம் மலையெல்லாமே பார்க்குறதுக்கு எனக்கு பயமாக இருக்கும். உங்களுக்கும் அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஏன்னா நான் சைடில் பார்க்கவே இல்லை, ஃபுல்லாக கண்ணை மூடிட்டே தான் வந்தேன். கரெக்டாக ஒரு 2:45 கிட்ட இருக்கும் நாங்கள் காட்டேஜை ரீச் பண்ணும்போது. பாருங்கள், இங்கேருந்து பார்க்க எவ்வளோ வியூ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து டேரெக்டாக பேசலாம்னு சொல்லிட்டு நானும் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இஞ்சி இடுப்பழகி சாங்கில் வர மாதிரி வெறும் காற்று தாங்க வந்தது. ஏன்னா அவ்வளோ குளிர். பட் கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு. இந்த காட்டேஜ் ஆல்ரெடி புக் பண்ணது, நாங்கள் புக் பண்ணல. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கே ஆல்ரெடி வந்து இங்கே ஓன் ஹவுஸே இருக்குது கொடைக்கானலில் அவங்களுக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே புக் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் ஸ்ட்ரைட்டாக காட்டேஜை ரீச் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் மேல் போர்ஷனில் இருக்கோம். இதே மாதிரி கீழேயும் ஒரு போர்ஷன் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் மாதிரி இருக்கும். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா டபுள் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் பெட் இருக்குது, டிவி இருக்குது, அண்ட் அதுக்கு ஆப்போசிட்லேயே ஸ்க்ரீன் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வியூ பாயிண்ட் தெரியும். பட் நைட்டுன்றதுனால நான் ஓப்பன் பண்ணி காட்டல, ஸோ எதுவும் தெரிய போகிறது இல்லை இருட்டில். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு காம்பேக்டான ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஹீட்டர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நல்லா நீட்டாக இருந்துச்சு. என்னடா இது ரெஸ்ட் ரூம் எல்லாமே காட்டுறாங்கன்னு தோணும். நீங்களும் கொடைக்கானல் வந்தீங்கன்னா உங்களுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாருக்காச்சும் ஏதாவது ஐடியாஸ் வேணும்னா நீங்கள் கேட்கலாம்ல. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் காட்டினேன். 2 குட்டீஸ்க்குமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ லாங் ட்ராவல் பண்ணி வர்றது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லொக்கேஷனில் வர்றதுமே ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால குளிர் சுத்தமாக தாங்க முடியல அவங்களால. ஸோ கிட்டத்தட்ட சென்னை டு கொடைக்கானல் நாங்கள் ரீச் பண்ண டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 10 hours கிட்ட ஆகிட்டு இருக்கோம். ஃபுல்லாக காரில் ட்ராவல் பண்ணதால செம்ம டயர்டாக இருந்துச்சு. ஸோ பசங்களுமே கொஞ்ச நேரம் எக்ஸைட்டிங்காக இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் எல்லாமே டயர்டாகி படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னை டு கொடைக்கானல் என்ன உயிர் வாழ வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமுதன் இருந்தாங்க. இது கையிலேயே வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஹெட்டேக் வரும். ஸோ இதுதான் எனக்கு காப்பாத்துச்சு. ஸோ அடுத்தடுத்த விளாக்ஸில் நம்ம எங்கே போனோம், கொடைக்கானலில் என்னெல்லாம் சுற்றி பார்த்தோன்றதை எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.